இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி பக்கத்துல கனகம்பட்டி சித்தர் ஐயாவுடைய ஜீவ சமாதியில் இருக்கேன். இங்க வராத அரசியல் பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், அதிகாரிகள், வராத ஆட்களே இருக்க முடியாது. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இடம். இந்த இடத்துக்கு வந்தாலே ஏதோ ஒரு மன அமைதி கிடைக்குது. அதனால தான் எல்லாமே வர்றாங்க தேடிட்டு. நாங்கள் இந்த மாதிரி எடுத்து போடுறதுனால எங்களுக்கு தெரியும் இந்த இடத்துக்கு போனால் பவர் இருக்கு, வைப்ரேஷன் இருக்குன்னு. இந்த இடத்துல அந்த வைப்ரேஷனை நம்மளால உணர முடியுது. வந்துக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள், கார்ல, பைக்கில். அதிகப்படியாக இங்கே வர்றது கார் தான். ஐயாவுடைய புகழ் உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு பரவி இருக்கு. இன்னைக்கு இந்த இடத்துக்கு வரணுன்றது ஐயா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அன்பு கட்டளையாக கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம். உங்கள் லைஃப்லையும் பல வகையான சேஞ்சஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கனகம்பட்டி சித்தர் ஐயாவை வணங்கிட்டு போங்க, உங்கள் வாழ்க்கையும் மாறும். சம்மந்தமே இல்லாமல் சென்னையில் இருக்கிற நாங்கள் இங்கே வர்றோம். அதனால உங்களும் லைஃப்லேயும் ஒரு மாற்றம் வரணும்னா வாங்க.
சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். சத்குரு வந்து நான் முன்னாடி வந்து பார்த்ததில்லை, எதுவுமே கேட்டதில்லை. ஆனால் எனக்கு உயிர் போகிற கட்டத்தில் வந்து என்னைய காப்பாற்றிருக்காரு. உயிரை காப்பாற்றினதுலேருந்து அவரே கதின்னு நான் அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்கிறேன். இது அனுபவ ரீதியாக நான் சொல்கிற உண்மை. சாகு கிடந்தும் நான் காப்பாற்றிருக்காரு. போதுங்களா? சந்தோஷம். நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. அது காலங்கள் கடற கடற நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போதைக்கு இது போதும். சந்தோஷம். ஜபா சமாதியாகி பத்து பதினஞ்சு வருஷம் அது கரெக்டாக எனக்கு தெரியலீங்க. ஆனா நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்துட்டு இருக்கிறேன்.
உங்களுக்கு வந்து போனதுல இருந்து எப்படி இருக்கு?
மாற்றம்னா நம்ம மனசுல நினைக்கிறத அடுத்த நொடியில செஞ்சு கொடுக்குறாரு. மனசுல என்ன நினைச்சாலும்
நம்ம எதுக்கு வந்திருக்கான்றது அவருக்கு தெரியுமா?
ஐயோ நம்ம வீட்டுல நாம நினைக்கிறப்பவே அவர் என்ன நினைப்பன்னு கூட அவருக்கு தெரியும். அதனால அவரோட அற்புதம் வந்து நானும் சின்ன வயசுல இருந்து எல்லா கோயில் குளம் எல்லாம் போயிருக்கிறேன், வந்திருக்கிறேன். ஆனா அவரோட சக்தியை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை எங்கேயுமே.
என்ன கொடுக்கணும் ஐயாவுக்கு?
எது
என்ன கொண்டு வந்து கொடுக்கணும் ஐயா?
ஐயாவுக்கு நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்க சும்மா வந்தால் அவர் உங்களை அனுப்பி கொடுத்து அனுப்புவார். ஆனா நம்ம சக்திக்கு தகுந்த ஒரு பிரியத்துக்கு அவருக்கு எல்லாம் கொண்டு வராங்க. பொய்யில கொண்டு வர்றாங்க, ஜூஸு பிஸ்கட்டு எல்லாம் கொண்டு வராங்க. ஆனா எனக்கு வந்து சக்கரை பொங்கல் சாமி உத்தரவு கொடுத்து நான் வந்து சாமிக்கு செலுத்தி இருக்கிறேன். அதுல இருந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு அற்புதங்கள்லாம் நடத்தி இருக்காரு.
அதாவது உயிருக்கு உத்தரவாதம், வாழ்க்கைக்கு எல்லாத்துக்கும் உத்தரவாதம். அவருக்கு அவர் துணை இருக்கிற வரைக்கும் தைரியமா இருக்கலாம் மனுஷன்.
ஐயாவின் இல்லாமல் யாரும் இல்லை, ஐயா இல்லாமல் யாரும் இல்லை, ஐயாவே நல்ல.
வணக்கங்க. நான் சத்குரு கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி சுவாமி சுவாமிகளை வந்து இது கிட்டத்தட்ட நாலாவது முறையாக தரிசிக்கிறேனுங்க. ஐயாவோட அருளால் வந்து அவர்கிட்ட என்ன வேண்டுனமோ அது நம்ம வீடு போகிறதுக்குள்ள நான் அது நிறைவேறுங்க. ரொம்ப நன்றிங்க.
உங்க பேரு எப்படி இருக்கீங்க வந்து போனதுக்கு அப்புறம்?
ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
எத்தனை பேர் வர்றாங்க இந்த கோயிலுக்கு?
நிறைய பேர் கோயிலுக்கு வராங்க.
எங்கேருந்தெல்லாம் வர்றாங்க?
கரூர், நிறைய பக்கம் இருந்து
ஐயா கிட்ட வந்து போனா என்ன நடக்கும்?
நம்ம வேண்டுன்னு நினைக்குது. மனசு நிம்மதி இருக்கு, நல்லா இருக்கு.
என்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும்?
அமாவாசை அப்போ நல்லா இருக்குங்க. அமாவாசை பௌர்ணமி எப்போ நல்லா இருக்குங்க. ஃபெஸ்டிவல் கூட நடந்து முடிஞ்சிச்சு. அப்புறம் செம்ம
என்ன கொண்டு வரணும் ஐயா பார்க்கணும்?
அங்கே பேக் ஒன்று கொடுப்பாங்க, ஜூஸ் பாட்டில், அவர் போடுற புகையில அதெல்லாம் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்.
என் பேர் வசந்திங்க.
எங்கேருந்து வர்றீங்க?
நான் கரூர்லேருந்து வரேங்க.
எப்படி தெரியும் உங்களுக்கு?
சாமி நான் ஈரோடு இருக்க போய் சாமிகிட்ட வந்திருக்கிறேங்க ரெண்டு தடவை. அப்புறம் வந்துட்டு இருக்கிறேன் பத்து வருஷம்.
வந்து போனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
ஐயா பேச்சு வராங்க ஐயா
ஐயாவுங்க
ஈரோடு இருக்கும்போது பேசுனீங்களா?
ஐயா ஈரோடு இருக்கும்போது வந்து பார்த்துருக்குறேன். பேசு ஐயா கிட்ட பேசுனதெல்லாம் பார்த்துருக்குறேன்.
என்ன கொண்டு வரணும் ஐயாவை பார்க்க?
பூவு, புகையிலை, வெத்தலை பாக்கு, சூடஞ்சாம்பிராணி, அரிசி. அரிசி வேணும் நம்ம கும் நம்ம விருப்பம் அரிசி இருந்து எடுத்துட்டு வரலாம்.
ஐயாவுக்கு என்ன ரொம்ப விரும்பி என்ன பிடிக்கும்?
ஐயாவுக்கு விரும்பி பிடிக்கிறது சாப்பாடு, இது புகையிலை, கூல்ட்ரிங்க்ஸ்.
ஐயா பார்த்தீங்களா? ஐயா பற்றி வந்தோம்னா எல்லாம் நல்லா ந- மனசார நினச்சி வேண்டி போனோம்னா அனைத்தும் நல்லதே நடக்குதுங்க. எனக்கு கால் உயிஞ்சிக்கிச்சுங்க. வந்தேன், நாற்பத்தெட்டு நாள் அந்த சந்தனத்தை சாப்பிட்டேன். அந்த கால் வீக்கம்லாம் வத்தி போச்சுங்க. இப்போ மனசார நல்லா திருப்தியாக இருக்கிறேன்.
இங்கே வந்தால் உடம்புக்கு மனசுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. எங்கள் பையனுக்காக பாப்பாவுக்காக வேண்டிட்டு வந்திருக்கிறோம். இது வர்றது ரெண்டாவது டைமு. இது எங்கள் வீட்டுக்காரர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குது.
தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே.
இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒளி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட, மழையென உனதருள் பொழிந்திட, மனதினில் கவலைகள் மறைந்திட, வருவாய் சாயே பகவான் சாயே, வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே, உன்னால் நடக்கும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கடை, வலியுடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை. எளியோன் சாயே எந்தன் சாயே, துணையே சாயே பாபா சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாயனையே நீ பார்க்கிறாய், கரங்கள் நீட்டி வா என்கிறாய், சுமைகள் சுமப்பேன் நான் என்கிறாய், கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். புண்ணியம் வழங்கிடும் தலம் இது, புயலென வரும் துயர் விலகுது, என்னித வியப்பது பெருகுது, உந்தனின் மகிமைகள் புரியுது. எங்கும் சாயே எதிலும் சாயே, நெஞ்சம் முழுதும் நினைவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒளி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட, மழையென உனதருள் பொழிந்திட, மனதினில் கவலைகள் மறைந்திட, வருவாய் சாயே பகவான் சாயே, வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே, உன்னால் நடக்கும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கடை, வலியுடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை. எளியோன் சாயே எந்தன் சாயே, துணையே சாயே பாபா சாயே.
தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாயனையே நீ பார்க்கிறாய், கரங்கள் நீட்டி வா என்கிறாய், சுமைகள் சுமப்பேன் நான் என்கிறாய், கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். புண்ணியம் வழங்கிடும் தலம் இது, புயலென வரும் துயர் விலகுது, என்னிதவிய பது பெருகுது, உந்தனின் மகிமைகள் புரியுது. எங்கும் சாயே எதிலும் சாயே, நெஞ்சம் முழுதும் நினைவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை.